கதை கேட்க தயாராயிட்டீங்களா இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா தவறு செய்கிறது மனித இயல்புதான் ஆனால் தவறு செஞ்ச பின்பு திரும்பி திரும்பி அதை செய்கிறது முட்டாள்தனம் வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம் நீதிமொழிகள் இருபத்தி ஆறு பதினொன்று நாயானது தான் கக்கினதை தின்னும்படி திரும்புவது போல மூடனும் தன் மூடத்தனத்துக்கு திரும்புகிறான் பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு நாய் தன் கக்கினத திரும்பி போய் சாப்பிடுற மாதிரி ஒரு முட்டாள் அவன் செய்த தவிர திரும்பி திரும்பி செய்வானா ஒரு சிங்கம் ஒரு நாள் ரொம்ப பசியோட இருந்தது அதுக்கு வேட்டையாட சோர்வா இருந்ததுனால ஒரு நரியை கூப்பிட்டு உதவி செய்ய சொல்லுச்சு இந்த நரி போய் ஒரு கழுதையை கூப்பிட்டு இந்த காட்டோடைய ராஜாவா சிங்கம் உன்னை நியமிக்க சொல்லியிருக்கு நீ வா சிங்கத்தை பார்க்குறதுக்குன்னு கூப்பிட்டுச்சு இந்த கழுதையும் போச்சு அங்கே போனோடனே இந்த சிங்கம் வேகமாக அந்த கழுதை மேலே பாய பார்க்கும்போது அது தலை மேலே கைப்பட்டுச்சு இந்த கழுதை தப்பிச்சு ஓடிடுச்சு மறுபடியும் நிறைய கழுதையை போய் கூப்பிட்டுச்சு அந்த கழுதை சொல்லிச்சு அந்த சிங்கம் என்னை கொள்ள பார்த்துச்சு உனக்கு தெரியுமா அப்படின்னு அப்போ நரி சொல்லுச்சு இல்லை இல்லை கிரீடத்தை உன் தலையில் வைக்கிறதுக்கு உன் காதை பிடிச்சி அளவு பார்க்க வந்துச்சு நீ தான் ஓடி வந்துட்ட அப்படின்னு ரெண்டாவதும் அந்த கழுதை அந்த சிங்கத்தை பார்க்க போச்சு சிங்கம் தெரியாமல் அதோடைய வாழை பிடிச்சி அறுத்திருச்சு இந்த கழுதை தப்பிச்சு வந்துருச்சு மறுபடியும் நரி போய் அந்த கழுதையை கூப்பிடும்போது அந்த கழுதை சொல்லுச்சு இல்லைல்ல அந்த சிங்கம் என்ன கொள்ளை பார்க்குது அப்படின்னு அந்த நரி சொல்லிச்சு நீ சிங்காசனத்தில் உட்காரும் போது அந்த வாள் உனக்கு தடையாக இருக்கும்ல அதனால தான் அந்த வாழை பிச்சிருச்சு அந்த சிங்கம் அப்படின்னு மறுபடியும் அந்த கழுதை அந்த சிங்கத்தை பார்க்க போச்சு இந்த வாட்டி சிங்கம் அதை சரியாக கொண்டுருச்சு அதுக்கப்புறம் அந்த நரிக்கிட்ட அந்த சிங்கம் சொல்லிச்சு நீ போய் இந்த கழுதைய பிச்சு அதோடைய மூளை இதயம் கல்லீரல் மட்டும் எனக்கு கொண்டு வந்து தா அப்படின்னு இந்த நரி போன இடத்துல அந்த கழுதையை பிச்சு மூளையை முதல் சாப்பிட்டுருச்சு அதுக்கப்புறம் இருதயத்தையும் அந்த கல்லீரலையும் கொண்டு வந்து சிங்கத்துக்கிட்ட கொடுத்துச்சு சிங்கத்துக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு எங்கள் மூளை அப்படின்னு கேட்டுச்சு அப்போ நரி சொல்லுச்சு மூணு வாட்டி கூப்பிட்டேன் மூணு வாட்டியும் வந்துச்சு அந்த கழுதைக்கு எங்கேயாவது மூளை இருக்குமா அப்படின்னு அந்த சிங்கம் ஒத்துக்கிச்சு அந்த கழுதைக்கு மூளை இல்லைன்னு திரும்ப திரும்ப ஒரு தப்பை பண்ணும்போது நம்மளும் முட்டாள்கள் தான் அடுத்த கதையில் சந்திப்போம்